வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக வரி அச்சுறுத்தல்களுக்கிடையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். ஆகஸ்ட் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ள டாக்டர் ஜெய்சங்கர் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷெர்ஜி லாவ்ரோவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். வர்த்தகம், பாதுகாப்பு போன்ற துறைகளில் இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதே அந்த பயணத்தின் நோக்கமாகும். மேலும் ட்ரம்பின் நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்படும். அமெரிக்காவின் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் இந்தியா ரஷ்யா உறவை எந்த வகையிலும் பாதிக்காது என்று இந்தியா முன்பே தெளிவுபடுத்தியுள்ளது. அப்படியிருக்க வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த பயணம் நாங்கள் அப்படித்தான், இந்தியா ரஷ்யா உறவு என்பது உங்களுடைய கணக்குகள் கணிப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்று உணர்த்தும் விதமாக அமையும் என்று கருதலாம். இந்திய சுதந்திர போராட்ட காலம் முதல் நீடிக்கும் உறவாகும் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவு. பனிப்போர் காலத்தில் அந்த உறவு மேலும் வலுப்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் சீனாவுடனான போரில் இந்தியாவுக்கு சோவியத் யூனியன் ஆதரவு தெரிவித்தது. பாகிஸ்தானுடனான பூசல்கள் அந்த உறவை இன்னும் வலுப்படுத்தின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் இந்தியா பாகிஸ்தான் போரில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னின்றது ரஷ்யாதான். மேலும் எழுபத்து ஒன்று போரில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த போது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரஷ்யா ஐநாவில் இந்தியாவுக்கு ஆதரவாகவே நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றிலேயே இந்தியா ரஷ்யா இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொன்னூற்று மூன்றில் அந்த நட்பு ஒப்பந்தத்தை இரு நாடுகளும் புதுப்பித்தன. அரசியல், பாதுகாப்பு, அணுசக்தி, பயங்கரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்பு மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி ஆகிய முக்கியமான ஐந்து காரணிகளை அடிப்படையாக கொண்டதாகும் இந்தியா ரஷ்யா உறவு. ரஷ்யாவை பகைக்காமல் சமநிலை பேணும் வகையிலான வெளியுறவு கொள்கையைத்தான் மோடி பின்பற்றி வருகிறார். அதே நேரம் இந்தியாவின் பொருளாதார பயணம் ஒரு முக்கிய திருப்பு முனையில் உள்ளது. பிற நாடுகள் செய்ததைப் போல் வளர்ச்சிக்கான குறுக்கு வழிகள் எதுவும் இந்தியாவிடம் இருந்திருக்கவில்லை. அதனால் இந்தியாவின் வளர்ச்சி மக்களின் கடின உழைப்பு மற்றும் உறுதியான முடிவின் விளைவாக ஏற்பட்டதாகும். பொருளாதார சக்திகளின் பேரரசுவாத போக்குகள் இந்தியாவுக்கு புதிதல்ல. பிரிட்டிஷ் ஆட்சியின் நீண்டகால இந்திய வரலாறு பிரச்சனைகளை எப்படி வாய்ப்புகளாக மாற்றுவது என்பதை நாட்டுக்கு கற்றுத்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் நடந்த பொருளாதார சீர்திருத்தங்களாகட்டும், இரண்டாயிரத்து எட்டில் ஏற்பட்ட உலகளாவிய பொருளாதார நெருக்கடியாகட்டும், ஒவ்வொரு சவாலும் இந்தியாவின் வளர்ச்சிக்கான உந்து சக்தியாகவே மாறியுள்ளன. இப்போது இருபத்தி ஐந்தில் அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் போது நாடு மற்றொரு வரலாற்று தருணத்தை எதிர்கொள்கிறது. இது வீழ்ச்சியல்ல, மாறாக ஒரு புதிய வளர்ச்சியின் தொடக்கம் என்பதை வரலாறு நமக்கு நினைவூட்டுகிறது. வரி உயர்வு நாட்டின் ஏற்றுமதி துறையை பாதிக்கும் என்ற அச்சங்கள் எழுந்துள்ளன. மோடிஸ் போன்ற மதிப்பீட்டு நிறுவனங்கள் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவிகிதம் வரை குறையலாம் என்று எச்சரித்துள்ளன. ஆனால் அந்த சவாலையும் ஒரு வாய்ப்பாக மாற்றும் நடவடிக்கைகளை இந்தியா ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அரசாங்கம் அதிவேகத்தில் மாற்று நடவடிக்கைகளை தொடங்கியது.
உள்நாட்டு உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கும் ஏற்றுமதியை வளப்படுத்துவதற்கும் முக்கியத்துவம் கொடுத்து விரைவான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெளிவுபடுத்தியுள்ளார். விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் நலன்களை பாதுகாப்பதில் எந்த சமரசமும் இல்லை என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளார் பிரதமர் மோடி. அமெரிக்காவை அதிகம் சார்ந்திருப்பதை குறைப்பதற்காக ஏற்றுமதியை ஏற்கனவே ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் ஆசியா போன்ற பகுதிகளுக்கு விரிவுபடுத்தி வருகிறது அரசு. அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்த போதும் பாதுகாப்பு துறையில் அமெரிக்காவிலிருந்து ஆயுத இறக்குமதி போன்ற விஷயங்களை நிறுத்தி வைத்துக் கொண்டு இந்தியா வலுவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அறுநூற்று ஐம்பது பில்லியன் டாலர் வெளிநாட்டு நாணய கையிருப்பு, வளர்ச்சியடைந்த அடிப்படை வசதிகள், இளைஞர்களின் தொழிலாளர் சக்தி போன்றவை இந்தியாவின் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும் விஷயங்களாக உள்ளன. எனவே இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.